உங்க அப்பாவோட Voter ID நம்பரை உங்க மொபைல் போனை பயன்படுத்தி நீங்களே எப்படி ஈஸியா கண்டுபிடிக்கிறது அப்படிங்கறத பாத்திரலாம். ஏன்னா இப்ப வீடு வீடா இந்த ஃபார்மை கொடுத்து உங்க அப்பாவோட Voter ID நம்பரை எழுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் கூகுள்ல போய் my voter I D number அப்படின்னு தேடி வர்ற இந்த குறிப்பிட்ட வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. நமக்கு பாத்தீங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டையோட நம்பர் தெரியாது. அதனால சர்ச் பை டீடைல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மாநிலம் அப்படிங்கிற இடத்துல தமிழ்நாடு அப்படிங்கறத செலக்ட் பண்ணிட்டு லாங்குவேஜ் அப்படிங்கிற இடத்துல தயவு செய்து எதையுமே செலக்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா அதுல Tamil அப்படிங்கிற செலக்ட் பண்ணிட்டு நாங்க பட்ட பாடு பெரும்பாடு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நேரம் தான் வேஸ்டா போச்சு. அடுத்ததா நேம் அப்படிங்கிற இடத்துல உங்க அப்பாவோட பெயரை டைப் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் ரிலேட்டிவ் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்க தாத்தாவோட பெயரை டைப் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் உங்க அப்பாவோட பிறந்த தேதி உங்களுக்கு தெரிஞ்சா பிறந்த தேதியை செலக்ட் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு தேதி தெரியலன்னா ஏஜ்னு இருக்கிறத செலக்ட் பண்ணி உங்க அப்பாவோட வயசை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஜெண்டர் அப்படிங்கிற இடத்துல நீங்க யாரோட Voter ID நம்பரை தேடுறீங்களோ அவங்களுடைய பாலினத்தை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற இடத்துல உங்க மாவட்டத்தையும், அதுக்கப்புறம் அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய எம்எல்ஏ தொகுதி எதுவோ அதை செலக்ட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் கேப்சாவை தப்பு இல்லாம என்டர் பண்ணிட்டு சர்ச் அப்படிங்கிற தொட்டிங்கன்னா உங்க அப்பாவோட Voter ID நம்பர் இந்த மாதிரி சூப்பரா ஸ்கிரீன்ல வந்துரும். ஒருவேளை நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட்னு வந்துச்சுன்னா நீங்க ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுருப்பீங்க, அதை திருத்திட்டு மறுபடியும் தேடுங்க. அதே மாதிரி வயசையும் கொஞ்சம் குறைச்சு கூட்டி போட்டு ரெண்டு மூணு தடவை தேடினீங்கன்னா கண்டிப்பா உங்க அப்பாவோட Voter ID நம்பரை எடுத்துடலாம்.